Pollachi விஷயத்துல என்னதான் நடக்குது அப்படின்றதே நம்மளால கண்டுபிடிக்க முடியல. முதல்ல இதுல கிட்டத்தட்ட இருபது பேர் சம்பந்தப்பட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா நாலு பேர் தான் இது வரைக்கும் காவல்துறையினர் கைது செய்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருநூறு பெண்கள் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்துச்சு. ஆனா இப்போதைக்கு அவ்வளவு பெண்கள்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் அரசாங்க அதிகாரிகளால கூறப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது எதுதான் உண்மை, இதுதான் பொய்யாக இருக்கும் அப்படின்னு நம்மளால கொஞ்சம் கூட உறுதிப்படுத்தவே முடியலங்க. தமிழக அரசும் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்தது. அதன் பின்பு இதை சிபிஐக்கு மாற்றம் செய்தது. பின்பு உயர்நீதிமன்றத்தின் நீதிபதிகளின் முன்பு இதை வந்துட்டு விசாரிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைத்தது. சிபிஐ மூலமாக இந்த கோரிக்கை நிராகரிப்பும் செய்யப்பட்டுச்சு. இந்த கேஸ்ல எதுக்காக இவ்வளவு திருப்பங்கள், இவ்வளவு வளைவுகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரியல. அரசியல் இதுல கொஞ்சம் கூட இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை விசாரிக்கிறதுக்கு முன்பே ஒரு போலீஸ் அதிகாரியும் சொல்லியிருக்காரு. தற்போது இந்த கேஸ் சிபிஐ வசம் இருக்கும் பொழுது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருந்து வந்துட்டு இருக்கு. bar nagarajan என்பவர் இந்த வழக்கில் புதிதாக வந்துட்டு சேர்க்கப்பட்டிருக்கார். அது மட்டுமல்ல, இவர் அந்த வீடியோல இருக்கார் அப்படின்றதுக்கு ஆதாரமும் இருந்து வந்துட்டு இருக்கு. ஆனா இதுவரைக்கும் அவர் மீது இது தொடர்பான வழக்கு எதுவும் பதிவு செய்யப்படவே இல்லை. சாதாரண அடிதடி வழக்கு மட்டும் பதிவு செய்யப்பட்டு அவர் பெயிலையும் வெளிவந்திருக்காரு. அவருடைய பார் வந்துட்டு பொதுமக்களால அடித்து நொறுக்கப்பட்டிருக்கு. தற்போது bar nagarajan அவர்கள் வந்துட்டு சி அந்த வீடியோ வெளிவந்த காரணத்தினால இவர் ஒரு வீடியோ வெளியிட்டு அந்த வீடியோல இருக்கிறது நான் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காருங்க. ஆனா மக்கள் அனைவருக்குமே அந்த வீடியோல இருக்கிறது இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தெல்ல தெளிவா தெரியும் பொழுது அவருக்கு எதற்காக பெயில் வழங்கப்பட்டது அப்படின்ற விஷயமே இன்னும் புரியாம இருந்து வந்துட்டு இருக்கு. இன்னும் பொள்ளாச்சி விஷயத்துல எந்த அளவுக்கு உண்மைகள் வெளிவரும் அப்படின்னு சரியா தெரியல. ஆனா குற்றவாளிகள் கண்டிப்பா தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் மக்கள் ரொம்ப உறுதியா இருந்து வந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் பல கல்லூரிகளை சார்ந்த மாணவிகள் வந்துட்டு தற்போது வரைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கும் மாணவர்களையும் வந்துட்டு காவல்துறையினர் கைது செய்வது மிகப்பெரிய கொடுமை என்று தமிழக மக்கள் தற்போது கருதி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.